Lokesh Kanagaraj Tamil சினிமாவில் மிக முக்கியமான பக்கா கமர்ஷியல் ஆக்ஷன் இயக்குனர். ஸோ அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் தொடர்ந்து இரண்டு முறை மூன்று முறை பார்ப்பாங்க. அதன் விளைவாக தான் அந்த படங்களோட வசூலும் அதிகமாச்சு, அவருடைய சம்பளமும் அதிகமாச்சு. அவரே சொல்லியிருப்பார், சார் மாநகரம் படத்துக்கு என் சம்பளமே மொத்தம் நாலு லட்சம் தான், ஆனால் கைதி படத்தில் ஒரு கோடியாக மாறிச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து coolie படத்துக்காக நான் ஐம்பது கோடி சம்பளத்தை வாங்கியிருக்கேன். ஆனாலும் கூட அதற்கு நேர்மையாக நான் உழைக்கிறேன். இந்த ரெண்டு வருஷத்தை coolie படத்துக்காக மட்டுமே என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து விட்டேன். என் நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ ஏன் என் குடும்பத்தினமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு lokesh அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இந்த அளவுக்கு அவர் உயர்ந்ததுக்கு காரணம் வந்து தொடர்ந்து ஃபோக்கஸாக தன்னுடைய வேலைகளில் மட்டுமே ஈடுபட்டதால் தான். ஆனால் அப்பேற்பட்ட lokesh அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னை பற்றி மட்டுமே பல இன்டர்வியூக்களில், பேட்டிகளில், மற்ற விஷயங்களில் பேசுவாரே தவிர குடும்பத்தை வந்து காட்டிக்கவே மாட்டார். இப்போது shrutihaasan ஓட சேர்ந்து ஒரு ஆல்பம் சாங் நடித்தார் பார்த்தீங்களா? அப்போ அந்த ப்ரெஸ் மீட்லேயே இந்த பாட்டை பார்த்து விட்டு உங்கள் மனைவி என்ன சொன்னார் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்க அதுக்கு lokesh சொன்ன பதில் என்ன தெரியுமா? சார் தயவு செஞ்சு அந்த கேள்வியை பாஸ் பண்ணிடலாமே. ஏன் அப்படின்னா இதை பற்றி என் மனைவி என்ன சொன்னாங்க, என் குழந்தைகள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண விரும்பலை. ஏன்னா நான் ஆரம்பத்திலேயே ஒரு கொள்கை வைத்திருக்கிறேன், சினிமாவையும் குடும்பத்தையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. தேவையில்லாமல் என்னுடைய சுயநலத்துக்காக என் குடும்பத்தில் உள்ளவர்களின் சுதந்திரத்தை வந்து நான் வந்து பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். ஸோ அதனால தான் அவங்கள பற்றி பேசுகிறதையே நான் முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டு வரேன். அது மட்டும் கிடையாது, சோசியல் மீடியா என்ன மாதிரியான யுகம்னு தெரியும். இப்போது எனக்கு ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஹேட்டர்ஸும் இருப்பாங்க. ஸோ இப்போ என்னுடைய ஃபேமிலி பற்றி சொல்லும் போதோ அவங்களோட ஃபோட்டோக்கள் ஷேர் செய்யும் போதோ உடனே என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதை வந்து தப்பாக தவறாக வேறு மாதிரியான சித்தரித்து அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்குவாங்க. ஸோ எனக்காக என் குடும்பம் பாதிக்கப்படுவதை நான் விரும்பவில்லை. அதனால தான் அவங்கள பற்றி பேசுகிறத நான் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துறேன் அப்படின்னு நம்ம lokesh சொல்லுகிறாரு. அதை இப்பவும் மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்துகிறார். இந்த விஷயம் உண்மையாலுமே ஆரோக்கியமான விஷயம்தான்னு ரசிகர்களும் அவரை பாராட்டுறாங்க.